Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி நைன் எபிசோடில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி மூணு பேர் காமிக்கிறாங்க. ஜனனி சொல்ல சொல்கிறாங்க, சார் இது மாதிரி நம்ம எப்படினாலும் சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பி காலையில் மார்னிங்குள்ளே எப்படியாவது அங்கே வந்து சேர்ந்துருவேன்னு சொல்லி, மண்டபத்துக்கு வந்து சேர்ந்துருவேன்னு சொல்லி நந்தினிகிட்ட சொல்லியிருக்கேன். அதனால் எப்படியா சீக்கிரம் போகணும் சார் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஒன்று ஜீவானந்தம் சொல்கிறாப்புல, சரி ஒரு விஷயம் பண்ணுங்க, இந்த மாதிரி நந்தினி கால் பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்போ வேணால் மாறலாம், அதனால் தர்ஷனை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வெளியில் கூட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் சார் ஏன் இந்த மாதிரி எதுவும் குழப்பம் எதுவும் ஆகிடுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை குழப்பம் எதுவும் ஆகாது, பட் சப்போஸ் குழப்பம் வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கை நம்மளுக்கு வேணும், அதனால தான் சொல்கிறேன், முன்னாடி இன்டி ப்ரீ இன்டிமேட் கொடுத்துருங்க, உடனே ஃபோன் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜனனி நந்தினி கால் போடுறாங்க. கால் போட்டால் சார் not reachable ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஒன்றும் இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து மண்டபத்தை காமிக்கிறாங்க. அவங்க அண்ணன் ஆதி குணசேகரன் ஏதோ தனியாக நின்று யோசிச்சுட்டே இருக்காப்புல. உடனே ஞானமும் கதிரும் பின்னாடி வந்து, என்னண்ணே ரொம்ப நேரமாக தனியாக நின்றுட்டு இருக்கீங்க, என்னென்னு எதுவும் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே குணசேகர பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. ஏப்பா கதிரு மறுபடியும் உன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் இல்லைண்ணே கொஞ்சம் கல்யாணம் இதனால கொஞ்சம் தண்ணியை போட்டேனே. தண்ணியை போடுறது பரவாயில்லப்பா, ஆனால் நிதானமாக இருக்கணும். நீ என்னென்னமா நிதானம் கெட்டு அலைஞ்சிட்டு இருக்க, இங்கே தலைக்கு மேலே எவ்வளோ வேலை கிடக்குது, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு தண்ணியை போட்டு தகராறு பண்ணேன்னா இங்கே இருக்கிற வே வேலைகளை யார் பார்க்குறது, தலைக்கு மேலே வேலை கிடக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே தெரியாமல் பண்ணிட்டேனே அப்படின்னா, என்ன தண்ணி அடித்தாலும் நிதானமாக இருக்கணும், தண்ணி அடித்தா உன் இஷ்டத்துக்கு இது இது பண்ணிடக்கூடாது அப்படின்னா சரிங்கண்ணே சொல்லி சொல்கிறாப்புல. சொன்னோடனே அடுத்து அப்படியே என்னென்ன இன்னமும் ஒரு ம மௌனமாகவே இருக்கீங்க, ஒரு இதே சரியில்லை உங்கள் முகமே அப்படின்னு சொன்னோடனே உடனே அவங்க அண்ணன் குணசேகரன் சொல்கிறாப்புல, எப்பா கதிரு இந்த அறிவுக்கரசியை நம்பினது தப்பாக போச்சுப்பா அப்படின்னு சொன்னோடனே, என்னென்ன என்னாச்சு அப்படின்னு சொன்னேன், அந்த அந்த ஜீவானந்த பையனும் அந்த பார்கவி பிள்ளையும் உயிரோடு தான் போயிருக்காங்க. என்னென்ன சொல்கிறீங்க ஞானம் கேட்குறாப்புல, என்னென்ன சொல்கிறீங்க அந்த மாதிரி போலீஸ் சுட்டுட்டாங்கன்னு சொல்லி இந்த நியூஸ்லலாம் வந்துச்சுல்லண்ணே, அதெல்லாம் சும்மா சுட்ட உடனே அவங்களாம் செத்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களா ஒரு நியூஸில் போட்டிருக்காங்க, ஆனால் அவங்க சாகவே இல்லை, என்ன உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னா உடனே கதிருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த அன்பு க இந்த அறிவுக்கரசியை நான் இப்போ இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி வேகமாக போகிறாப்புல. நில்லு கதிரு, இந்த இதுதான் உன் மேலே த பெரிய தப்பு, எதுனாலும் உடனே உடனே அங்கே போய் முந்திரி கொட்டை மாதிரி முந்திரி தப்பு பண்ணுறது. இப்போ இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரம் ஆச்சு, நான் ஏதாவது வெளியில் காட்டிருக்கேனா? அப்படியே தானே இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி இருக்கணும், அது என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன், ஆனால் இப்போ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கதிர் கேட்க, இந்த மாதிரி எல்லா ஆட்களை அனுப்பிச்சி விட்டேன், காலை காலையில் அவங்க இறந்துட்டாங்கன்ற செய்தி தான் எனக்கு வரும், எல்லா இடத்துலையும் ஆளை போட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, நீங்கள் எதுவும் இந்த இந்த விஷயம் நம்ம மூணு பேரை தவிர நாலாவது ஆள் யாருக்கும் தெரியவே கூடாது, ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னா சக்தி ஜ உடனே பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி அங்கே உடனே சொல்லிடுவேன், அவங்க எல்லாம் உஷாராயிடுவாங்க, அதனால் நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கணும், புரிஞ்சிச்சாப்பா? ஆ சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க எல்லா பேரும். சரி ஓகேண்ணே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எதுவுமே யாருக்குமே எந்த ஒரு மேட்ரு எதுவும் தெரியாமல் லீக் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அமைதியாக இருங்க. சரி வாங்கண்ணே அதெல்லாம் பார்த்துக்கலாம், வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் கூப்பிட, இல்லைப்பா எனக்கு சாப்பாடு எதுவும் வேணாம், நாளை காலையில் அன் தர்ஷ அன்பு கரிசி அன்பு கரிசிக்கிட்ட த தாலி கழுத்தில் தாலி கட்டுற வரையும் எனக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே என் தொண்டையில் இறங்காது, அதான் என்னுடைய பெரிய குறிக்கோளாக இருக்குது, நீங்கள் போய் சாப்பிடுங்கப்பா அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் சரியாக பண்ண வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஞானம் கூப்பிட, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீ போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாப்புல. உடனே அப்படி மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணு மாப்பிள்ளை நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் ப்ளஸ் முல்லை வந்து எல்லா பேரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க. உட்காந்துனா அப்படியே கரிகாலன் சொல்கிறாப்புல, என்ன தர்ஷா சாப்பிடாம இருக்க, ஏப்பா அன்பு கரிசி எடுத்து மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடு, அப்படின்னா சாப்பிடுவார், ஏப்பா ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு சொன்னோடனே, ஏ எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், சாப்பாடு ஒன்றும் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க, நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்ல, என்னப்பா இது எல்லா கல்யாண விஷயத்துலையும் நடக்கிறது தான், பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி வர்றது, மாப்பிள்ளை பொண்ணு கூட்டி வர்றது, சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் மெமரிஸ்ப்பா, ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறாங்க. சொன்னோடனே அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு தான் இதுவே வேணாம்னு சொல்லிட்டேன்ல, நீ பாட்டு சாப்பிடுங்க அப்படின்னு பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையை பண்ணிகிட்டே இருக்கீங்க தேவையில்லாமல், அதான் நீங்கள் என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தான் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் எது சொன்னாலும் நடக்கவே நடக்காது, அதனால் பேசாமல் என் கூட சாப்பிடுங்க அப்படின்னா, எனக்கு எது வேணாம் நீங்கள் சாப்பிடுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஞானமும் கதிரும் வந்துட்டாங்க. டேய் ஏன்டா சாப்பிட்றதுல என்னடா இருக்குது, எந்த அவனுக்கு உடனே தர்ஷன் எந்திரிச்சு போகிறான். எந்திரிச்சு போனோடனே டேய் உட்கார்ற முதல்ல ஞானம் உட்கார வச்சு சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்கிறாப்புல. சொன்னோடனே எனக்கு வேணாம் சித்தப்பா, என்னத்தை வேணான்றீங்க, பொண்ணு ஊட்டி விடுறது கூட தப்பா? உடனே அப்படியே அறிவுக்கரசி வந்து, ஏய் ரொம்ப ஆட்டம் போடாத, ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு, டே அன்பு தங்கம் ஊட்டி விட்றா அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி அன்பு கரசியை பார்த்து சொல்ல, சரி உட்காருங்க சொன்னோடனே அப்படியே சக்தி வந்துட்டாப்புல. உடனே கதிரு கோவம் வந்துருச்சு. எங்கடா பிரச்சனை பண்ணுவியான், எப்படா வந்து த இதாக இப்போ பிரச்சனை உண்டு பண்ணலாம்னு சொல்லி வந்துடுறியான், என்ன உனக்கு வே வேறு வேலையே இல்லையாடா அப்படின்னு சொல்லி கதிர் க சக்தியை பார்க்க பார்த்து கேட்க, டேய் தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்தாத, பேசாமல் போயிரு அப்படின்னு சொன்ன ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அம்மாச்சி வந்துட்டாங்க. டேய் என்னடா மண்டபத்துக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு பேரும் சண்டையை போட்டுகிட்டே இருக்கீங்க, வேறு வேலையே கிடையாதாடா, என் தலைக்கு மேலே வேலையை வச்சுட்டு ஏன்டா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, அம்மா இவன் தாம்மா பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி தொலைகிறீங்க அப்படின்னா, அவரை வெளியே எங்கடா உன் ஞானம் உன் பொண்டாட்டி எங்கடா அப்படின்னு சொன்னோன்னா, என் வெளியில் இருக்காமா அப்படின்னு சொன்னேன். அவன் மட்டும் ஏன்டா வெளியில இருந்து என்னத்த இது பிடிங்கிற போகிறான், அவளையும் கூட்டு உள்ளவாடா, வேணாமா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இருக்கிற இவ சக்தி பொண்டாட்டி அங்கிட்டு போயிட்டா, உன் பொண்டாட்டி இப்போ பிள்ளைகளை பார்க்க பார்க்க போயிட்டா, இன்னும் உன் பொண்டாட்டி மட்டும் இருந்து என்ன கோட்டை வாச கட்ட போகிறான், ஒழுங்கு அவரை உள்ளே கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்றதுக்கு கரிகாலன் கரிகாலனை போக சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ தான் சாப்பிட உட்காந்து உடனே ஏதாவது வேலையை வச்சு அனுப்பிச்சி விட்றாங்களே, இவங்களுக்கு வேறு பொழப்பு எந்நேரம் பார்த்தாலும் எல்லா வேலையும் என்னையவே வாங்க சொல்லிட்டு இருக்காங்க இப்போ சாமிகளை. சரின்னு சொல்லிட்டு கரிகாலன் போய் போய் ரேணுகாவை கூப்பிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே ரேணுகா வந்து உள்ளே வந்துட்டாங்க. வந்தோடனே அடுத்து என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்றதை பார்ட் டூவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட பார்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for all subscribers. Thank you very much. Thank you.